இது காரா இருக்கலாம் மாறா இருக்கலாம் இல்லாட ரோடா இருக்கலாம் உங்க மனசாவும் இருக்கலாம் உங்க மனசு வந்து விழுந்து பெருசா இருக்கணும்னா உங்களுக்கே சொந்தமா இருக்க அதுதான் அந்த உணர்வு புறம்போக்கு உணர்வு அதனால அவரோட நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா டிசக்ரி பண்றேன் நம்ம எல்லாரும் புறம்போக்கா இருந்தாதான் முற்போக்கு புறம்போக்கா இல்லைன்னா முற்போக்கா இருக்க முடியாது எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து தனித்துவமும் பன்மைத்துவமும் சொல்லியிருக்காங்க அவங்க தோழர் நீ பேசும்போது நான் ரொம்ப ஆழமா ஆய்வெல்லாம் சேர்ந்து பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க அதெல்லாம் நிஜம் கிடையாதுங்க என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு கெப்பாசிட்டி இருக்கு கேள்வி அழகா கேட்பேன் விடை எனக்கு தெரியாது அதுதான் நான் பண்ண போறேன் கேள்விகள் தான் எனக்கு எழுப்ப போறேன் இந்த கேள்விகள் விட உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கலாம் ஏன் எழுப்புறீங்கன்னு நினைக்கலாம் அது கூட இருக்கலாம் ஆனா எனக்கு இந்த கேள்விகள் முக்கியமான இருக்கு அந்த கேள்விகள் எடுப்பேன் இந்த ரெண்டு வார்த்தைகள் சொற்களை பாத்தீங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆபியஸா இருக்கிற மாதிரி இருக்கும் இதுல என்ன ஒரு குழப்பமே இல்லைங்களே தனித்துவம் எல்லாருக்கும் புரியுது பன்முகத்துவமும் எல்லாருக்கும் புரியுது இதுல என்ன என்ன சிக்கல் இருக்கா சிக்கல் இல்லையா இந்த ஒரு ஒரு சொல்ல நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேள்வி சோ அதுக்குள்ளே மட்டும் நான் போக விரும்புறேன் முதல்ல இந்த ரெண்டு வார்த்தைகளை தனியா பார்க்க முடியுமா அதோட கனெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க வந்து தனித்துவம் அப்படின்னா ஒரு ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தா அது சுயநிலம் கூட எடுத்துக்கலாம் ஒரு கண்ணோட்டத்துல அது ஒரு சுயநிலவாதி தனித்துவம் சொல்ற ஒரு சான்ஸும் இருக்கு என்னை பத்தி தான் யோசிப்பேன் என்ன மையமா வச்சிருந்தா சமுதாயத்தை பத்தி யோசிப்பேன் மிச்சவங்களோட கவலைகள் பிரச்சனைகள் அது கூட வந்து என்ன மையமா வச்சுதான் யோசிப்பேன் அப்படின்றது ஒரு இண்டிவிஜுவலிசம் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறோம்னா இதுவும் ஒரு தனித்துவம் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்களேன் அப்போ யாராலும் இது சொல்ல முடியாதுன்னு ஒரு கேள்வி வரும் இது எல்லாராவே சொல்ல முடியுமா சமுதாயத்தில் இருக்க எல்லாருமே நான் என்ன பத்தி மட்டும் தான் யோசிப்பேன் சொல்ல முடியுமா அந்த அந்த ஒரு ஒரு இடம் இருக்க சமுதாயத்துல ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆதிக்கம் இருக்கிறவங்க தான் நான் என்ன பத்தி மட்டும் தான் யோசிப்பேன் யோசிக்க முடியும் ஏன்னா அவங்க வந்து அந்த பவர் அவங்க கிட்ட இருக்கிற பவர் அத வச்சுதான் யோசிக்கிறாங்க இப்போ ஒரு பழங்குடி மக்கள் பத்தி இந்த ஒரு ரொம்ப அழகான விஷயம் தொடர் சமுதாயத்தில் எப்படி ஷேரிங் நடக்கிறது ஒரு எப்படி வந்து ஒரு வேற்றுமை இல்லாம நிறைய விஷயங்கள் நடக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அந்த சோசியல் அங்க இருக்கிற ஒரு சூழல் அங்க இருக்கிற தேவைகள் அங்க இருக்கிற உணர்வுகள் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா நிறைய விஷயங்கள் பண்றாங்க இது அவங்க சிந்திச்சுதான் பண்றாங்களா இது வந்து ஒரு புரட்சியா பண்றாங்களா தேவையில்லாத ஒரு கேள்வி கேள்வி இடமே அளவுக்கு சமத்துவம் இல்லாம இருந்தா கூட நேச்சுரலா ஒரு சமத்துவம் அந்த ஒரு சூழல்ல இருக்கிறதுனால இந்த இண்டிவிஜுவல் யாரு சமுதாயம் யாரு அப்படின்ற இந்த ஒரு இந்த ஒரு சிக்கல் அங்க அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது இங்க வந்து சுலம் ஒரு விஷயமே வந்து ஒரு மாதிரி ஒரு அட்லீஸ்ட் அடக்கப்பட்டு ஒரு நிலையில இருக்கு ஆனா பொது சமுதாயத்துல அப்படி கிடையாது இப்ப நான் ஒரு ஆணா இருக்கிறதுனால ஒரு ஆதிக்க ஜாதியில பிறந்ததுனால பொருளாதார ரீதியில நான் ரொம்ப சௌரியமா இருக்கிறதுனால நான் என்னை பத்தி யோசிக்க ரொம்ப ஈஸி இதுல இன்னொரு ப்ராப்ளம் என்ன வேற எப்படியும் யோசிக்க தெரியாது அந்த சிக்கலையும் யோசிக்கணும் ஏன்னா சமுதாயம் வந்து எனக்கு சில விஷயம் தான் கொடுக்கும் சமுதாயத்தில் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றது நிஜமே கிடையாது இப்ப நான் எங்க படிக்கிறேன் என்னோட இருக்காங்க நான் என்ன புத்தகத்தை படிக்கிறேன் என்னத்தை பத்தி எங்க அப்பா அம்மா பேசியிருக்காங்க இது எல்லாம் சேர்ந்து எனக்கு என்ன வாழ்க்கையில என்ன ஒரு என்ன சொல்றது ஒரு எக்ஸ்போஷர் இருந்தாலும் இதெல்லாம் சேர்ந்துதான் நான் யாருன்னு நிலைப்படுத்துறேன் அதுல இருந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் கண்ணிய படாதுங்க நான் வெயிட்டே பண்றேன் கூட சொல்லு என்னோட பிளைண்டர்ஸ் சொல்லுவோம் குதிரை கட்ட மாதிரி சில விஷயம் கண்டிப்படாது இப்ப நான் இப்போ சபாஸ்டியன் பத்தி புத்தகத்தை பத்தி பேசினாங்க இதை பத்தி நிறைய நான் பேசியிருக்கேன் பட் இந்த ஒரு சிச்சுவேஷன் அந்த எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூல் எழுதினேன் கர்நாடிக் மியூசிக் சதன் ஸ்டோரி கர்நாடிக் ஸ்டோரி சதன் மியூசிக் அது கர்நாடக இசை பத்தி அழகியல் பத்தி அதோட வரலாறு பத்தி அதோட சிந்தனைகள் பத்தி வடிவத்தை பத்தி ஒரு ஆய்வு பண்ணி ஒரு நூல் அதுல ஒரு சாப்டர் வந்து கர்நாடக இசைய உலகத்துல இருக்கிற ஜாதி பிரச்சனை ஒரு சாப்டர் அதுல வந்து என்னெல்லாம் சிக்கல்கள் இருக்கிறதுல பார்ப்பனியத்துல இருக்கிற ப்ராப்ளம் என்ன இசை கேட்கிறோம் யாரு பாடுறாங்க யாரு கேட்கிறாங்க யாரு என்ன இசை கருவியை வாசிக்கிறாங்க யாரும் இதை பத்தி பெரிய ஒரு ஆய்வு இருக்கு நிறைய பக்கம் இருக்கு புத்தகம் வெள்ள வந்துருதுங்க வெளியிட்டாச்சு ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் அடுத்த எடிஷன் போகும்போது எல்லா எழுத்தாளர் மாதிரியும் தவறுகள் கனெக்ட் பண்றதுக்கு நான் பார்த்துருக்கேன் இந்த ஜாதி சாப்டருக்கு நான் சாப்டர் திருப்பியும் படிச்சேங்க படிச்ச அப்புறம் தான் எனக்கு மூஞ்சியில அரையற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்தது அந்த சாப்டர்ல மேடம் இருக்கிறவங்களை பத்தி மட்டும் தான் நான் எழுதியிருக்கேன் அதாவது மிருதங்க வாசிக்கிறவங்க பாடுறவங்க கட்டம் வாசிக்கிறவங்க வாசிக்கிறவங்க இந்த மிருதங்கம் இருக்குங்கள மிருதங்கள் இருக்குங்களா அவன் என் கண்ணோட்டத்திலே படல இது நான் வேணுட்டே பண்ண விஷயம் கிடையாது அவங்களுக்கு தெரியாத ஒரு அளவுக்கு தெரியும் நான் பார்த்திருக்கேன் மிருதங்க பார்த்திருக்கேன் அவங்க கச்சேரி சில செல்வர் வருவாங்க மிருதங்கத்தை ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்க இதெல்லாம் நடக்கும் நான் பார்த்திருக்கேன் ஆனாலும் நான் ஜாதியும் ஒரு சாப்டர் எழுதும் போது அவங்க என்னோட கண்ணோட்டத்துல வரவே இல்லை இது ஏன் அப்படி நான் என்ன கேட்க கேள்வி ஏன்னா இந்த ஒரு ஆதிக்கத்தோட வர ஒரு பிரச்சனைகள்ல இது ஒரு பிரச்சனை சில விஷயங்கள் தான் உங்க படும் இப்ப நான் ஏன் மிச்ச விஷயம் பட்டதுன்னு கேள்வி கேட்கலாம் ஏன் அப்படின்னா ஜாலியா தான் நல்ல கேள்வி என்னோட நிலையில இருக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற சிக்கல் மட்டும் தான் என் பட்டது அவங்க என் நிலையில மேடல அமர்ந்து ஒரு பாராட்டு வாங்குற ஒரு நபர் கிடையாதுங்களே அதனால அவங்க என்ன இண்டிவிஜுவல் தனித்துவம் நம்ம பேசும்போது நம்ம என்ன தனித்துவத்துல எது நம்மளுக்கு பார்க்க முடியலன்ற ஒரு கேள்வி ஒரு சுச்சுவேஷன்ல பார்த்தோம்னா இன்னொரு கேள்வி கேட்க வேண்டியது சரி சார் எனக்கு ரொம்ப ஒரு என்னோட எஜுகேஷனா இருக்கலாம் என்னோட வீடா இருக்கலாம் எல்லாமே ஒரு ஓப்பனா இருந்திருக்கு வெவ்வேறு சிந்தனைகள் வெவ்வேறு கலைகள் வெவ்வேறு மனிதர்கள் இவங்களோட பாட்டா இருக்கலாம் இல்லாட்ட நடனமா இருக்கலாம் நாடகம் எல்லாம் பார்த்துருக்கேன் அந்த ஒரு சூழல் தான் வளர்ந்திருக்கேன் அதனால எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பிக் பிக்சர் எனக்கு தெரியுது ஆனாலும் எனக்கு தனித்துவம் ஒன்று இருக்கான்னு ஒரு கேள்வி அந்த கியூ கேக்கணும் தனித்துவம்ன்றது என்ன அதாவது சுயமா என்னால சிந்திக்க முடியுமா சுயமா என்னால பாட முடியுமா சுயமா என்னால ஆட முடியும் அதாவது எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் எனக்கு ஒரு ப்ராசஸ் இதெல்லாம் உள்வாங்கின்ற இத சிந்திக்கிற ஒரு தனித்துவ ப்ராசஸ் இருக்கா இதே பொய்யா இருக்கலாம்னு இருக்க சொல்ல எப்படி சார் இருக்கவே முடியாது வாழ்க்கையில வாழ்க்கையில இன்ஃப்ளுயன்ஸ் இல்லாம எப்படி இருக்க முடியும் வாழ்க்கை கனெக்ட் ஆங்கிலத்துல இன்னொரு கேள்வி இதுல வரும் ஃப்ரீ வெல்னு ஒரு கேள்வி வரும் ஒருத்தருக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு அரிய புத்திஜீவிகள் ஜீவிட எழுதி இருக்காங்க இதை பத்தி ஃப்ரீ வெல்னு ஒரு விஷயம் இருக்கா நம்மளுக்கு ஏன்னா நம்ம எல்லாரும் சமுதாயத்துல வந்து ஒரு கட்டுமானத்துக்குள்ளதான் வளர்ந்து இருக்கும் சோ ஃப்ரீ வெல் ஒன்னு இருக்க முடியுமா இப்படி கேட்டோம்னா நம்ம இண்டிவிஜுவல் சொல்றது ஒரு ஆள் இல்ல நம்ம சமுதாயத்துல நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம யாராவது ஒரு ஆளா இருக்குமா ஜாதி மதம் பாலினம் எல்லாம் ஒத்துக்கிற ஒரு சிந்தனை சோ நம்ம தனித்துவம் சொல்றது ஒரு ஆளா இல்லாட்ட ஒரு குரூப்பா அப்படின்னு ஒரு இரண்டாவது கேள்வி வருது நான் இந்த குரூப் எல்லாம் உடச்சு தனியா சிந்திக்க முடியுமான்றதுதான் கேள்வி இது எந்த குரூப்பா வேணா இருப்பா இதையும் சேர்த்துதான் சொல்றேன் நான் தனியா நிக்க சிந்திக்க முடியுமா அப்படின்னு ஒரு ரொம்ப ஒரு ஆழமான கேள்வி அவ்வளவு சுலபமான இதுக்கு வெளியே கிடையாது ஏன்னா நம்ம நம்ம எல்லாமே ரெண்டுமே பண்றோம் சில தூரம் தனியா சிந்திப்போம் கூட்ட கூட்டாடி சிந்திப்போம் எப்ப எது நடக்கிறது நம்மளுக்கே அந்த ஒரு அந்த ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது அப்படி இருக்கும்போது தனித்துவம்ன்றது எங்க இருந்து வருதுங்க தனித்துவம்ன்றது ஒரு கலைஞர்களே கேட்கலாம் தனித்துவம் எங்கிருந்து வருது சோ இந்த ஒரு சிக்கலும் நம்ம வந்து யோசிக்கணும் தனித்துவம் பத்தி யோசிக்கும்போது நான் ஏன் இதை சொல்றேன்னா அண்மைத்துவம் சொல்றது ஒரு விதத்துல ஒரு சமுதாயத்துல இப்போ மாநகர் சென்னை மாநகரமே எடுத்துக்கோங்க நேச்சுரலா இருக்கிற விஷயம் கூட எடுத்துக்கலாம் இப்ப நீங்க ரோட்ல போனீங்கன்னா வெவ்வேறு மக்கள் இருக்காங்க வெவ்வேறு சிந்தனை குழுக்கள் இருக்காங்க வெவ்வேறு மாதிரி கல்ச்சர் இருக்கலாம் மதமா இருக்கலாம் பழக்க வழக்கம் இருக்கலாம் சடங்குகள் இருக்கலாம் எல்லாம் நேச்சுரலா இருக்காங்க நீங்க பார்க்க போறீங்க சோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இது ரொம்ப ஒரு அட்டாச் வேர்ட் என்னன்னா இதுல இப்போ ரொம்ப நிறைய பேசப்பட வேர்டு என்னன்னா செக்யூலரிசம் ஒரு வேர்டு இப்ப ரொம்ப அதிகமா அதை பத்தி பேசின்னு இருக்காங்க ஒரு கடைசி ஒரு வாரத்துல செக்யூலரிசம் பிரியாமல் இருந்துட கூடாது எடுக்கணும் இத பத்தி பேசிட்டு இருக்காங்க இங்க பேசுறவங்க யாருமே வந்து ஒழுங்கா கான்ஸ்டியூஷன் படிக்கலன்றது கிளியர் கட்டா நம்மளுக்கு தெரியுது

இன்ஃபேக்ட் அது அந்த வார்த்தை யூஸ் பண்ணாம அதோட உணர்வு உள்ள வாங்கி வாங்கினாங்க பாத்தீங்களா அதுதான் அதோட ரொம்ப ஒரு பெரிய ஒரு அழகு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இது கண்டிப்பா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு இந்தியன் பிளாக் எடுத்துக்கோங்க அந்த பிளாக் பத்தி நீ கொஞ்சம் ஆய்வு பண்ணனா ரொம்ப இன்ட்ரஸ்டிங் விஷயம் நடக்குது நைன்டீன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் என் செப்டம்பர் வரைக்கும் கூட சொல்லலாம் காந்தி வந்து இந்த பிளாக வந்து மூணு மதம் பத்திதான் தான் சொல்றாரு எல்லா இன்டர்வியூல பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா சாஃப்ரன் கலர் வந்து காவி கலர் வந்து ஹிந்துஸ் கிரீன் வந்து முஸ்லிம்ஸ் ஒயிட் கிறிஸ்டியன்ஸ் அதர் ரிலிஜன்ஸ் அவர் அப்படிதான் சொல்லிட்டு வருவார் அப்ப நிறைய சிக்கல்கள் வரும் அவங்க சீக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எங்களுக்கு கலர் இல்ல அப்படின்னு எங்களுக்கு கருப்பு கலர் கொடுங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு பெட்டிஷன் போடுறாங்க காந்தி கிட்ட நீங்க ரொம்ப அழகா நைன்டீன் டுவென்ட்டி அப்படியே முடியும் மாத்திடுவாரு ரொம்ப அழகா வந்து அந்த மோமெண்ட்ல இருந்து இது கம்யூனல் ப்ளாக் இல்லன்னு சொல்லா இருக்க ரொம்ப பியூட்டிஃபுல் இது ரொம்ப கான்ஷியஸ்ஸா பண்ண விஷயம் அவர் ஆக்சிடென்ட்டா பண்ண அவர் என்ன சொல்றது இதுக்கு வந்து என்ன வேணா நீங்க ஒருத்தர் ஒருத்தர் இன்டர்பேட் பண்ணிக்கங்க உங்களுக்கு என்ன தோடுறது யோசிங்க என்ன பாசிட்டிவா யோசிங்க அப்படின்னு சொல்லுவார் நைன்டீன் அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாருன்னா அவர் சொல்லாரு காங்கிரஸ் மேனுக்கே நான் முன்னாடி சொன்ன அதுக்கு மீனிங் அவங்களுக்கு பிடிக்கல போ அப்படிங்கிற ஆக்சுவலா ஒரு சந்தோஷத்தோட சொல்றாரு அவர் என்ன சொல்றாருன்னா இப்போ சமூகத்துல அட்லீஸ்ட் முஸ்லிம்ஸ்க்கும் இந்துஸ்க்கும் அவ்வளவு சண்டை நடக்கல அதனால இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு செப்பரேட் பண்ற மீனிங் கொடுக்க வேணான்னு சொல்றாரு இது ரொம்ப ஒரு இந்த ஒரு நம்ம ப்ளூரிசம் பத்தி பேசும்போது இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் நேரு இதே பிளாக வந்து நம்ம கான்ஸ்டியூட் அசம்பிளில ஜூலை இருபத்தி ரெண்டு ஐ திங்க் டேட் நைன்டீன் பார்ட்டி செவன் அவர் பிரசென்ட் பண்ற அப்போ என்ன சொல்லுவாருன்னா நம்ம நாடு என்னன்னா இந்த நாடு வந்து மிக்ஸ்ட் ட்ரெடிஷன் அண்ட் ஸ்பிரிட் அப்படிங்கிற இதுதான் புளூரலிசம் இதுதான் இதோட ரொம்ப அழகான விஷயம் ஒரு கேள்வி கேட்கலாம் புளூரலிசம் பத்தி பேசுறோம் செக்யூலரிசம் பத்தி பேசுறோம் சரி நாஸ்திகர்கள் எங்க இருக்காங்க இதுல ஒரு கேள்வி கேட்கலாம் ஆஸ்திகர்கள் கிளியரா இருக்காங்க ரொம்ப கிளியரா தெரிஞ்ச சொல்லிட்டேங்க அங்கதான் ரொம்ப ஒரு அழகான விஷயம் நம்மளோட புளூரலிசம்ல நம்மளோட செக்யூரிசம் நான் தான் பேசுற ரெண்டு சொற்களும் எனக்கு எனக்கு அந்த ரெண்டையும் செப்பரேட் பண்றதுக்கு விருப்பம் இல்லை ஆஸ்திகரும் நாஸ்திகரும் ஆஸ்திகர்கள் வெவ்வேறு ஆஸ்திகர்களா இருக்கலாம் வெவ்வேறு மதங்கள் இருக்கலாம் இது எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள அவங்கள ஈச் அதரை பண்ணி ஷேர் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் கத்துக்கணும் அதுதான் நம்மளோட புளூரலிசம் அதுதான் நம்மளோட செக்யூலரிசம் ரொம்ப அழகா எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப அழகா சொல்லுவாங்க சோ பண்மை தன்மை வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு ஷேரிங்ல தான் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா எல்லாரும் பிரசன்ட் பண்ணிருக்காங்க இங்க என்ன டிஃபரன்ஸ் வரும்னா மதம்ன்றது ஒரு பிரைவேட் அஃபேரா வீட்டில் இருக்க வேண்டிய விஷயம் பொதுத்தலத்தை வர வேண்டிய விஷயம் கிடையாது நான் ஏன் கொண்டு வரேன்னா நம்ம டூரிசம் சொல்லி இதுதான் நம்ம பெரிய சிக்கலா இருக்கு இந்தியா இந்தியாலே இப்போ ஜாதி மதம் இது ரெண்டு தான் இருக்கு நம்ம நாட்டில் அந்த செப்பரேஷன் கூட பண்ணல வீடுன்றது வெளியில இருக்கிற விஷயம் தான் வெளியில இருக்கிற விஷயம் தான் வீடு இது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சிந்தனை இது ரெண்டையும் நம்ம செப்பரேட் பண்ண முடியாது பெண்மை தன்மையில இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியதுன்னா எல்லாம் ஈக்குவல் இல்லை சமுதாயத்தில் புளூரலா இருக்கிற சமுதாயத்தோட நம்ம ஒரு ஈடுபாடு வேணும்னா புளூரலா இருக்கிற சமுதாயம் ஈக்குவல் இல்லை புளூரலா இருக்கிற சமுதாயம் ஈக்குவல் நம்ம எப்படி தொடர்பு இருக்க முடியும் சோ ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா அந்த ரெகக்னிஷன் சமுதாயம் ஈக்குவல் இல்லாத ஒரு சமுதாயம் ஆனா குளூரல் சமுதாயம் அதனால ஈக்வாலிட்டி எல்லாம் வந்து சமம் ஈக்குவல் சொல்றதுல எதுக்கு நம்ம என்ன அட்டென்ஷன் அதிகமா கொடுக்கணும் யார வந்து இன்னும் ஹெல்ப் இன்னும் சப்போர்ட் பண்ணணும் நம்ம முக்கியமான விஷயம் ஆதிக்கத்துல இருக்கிறவங்க எப்ப வந்து ரெண்டு ஸ்டெப்பை பின்னாடி எடுத்து நான் முன்னாடி வர மாட்டேன்னு சொல்லணும் அது நம்ம மறந்து போயிடுறோம் இந்த கான்வர்சேஷன்ல அது ரொம்ப முக்கியமான பார்த்து இந்த கான்வெசேஷன் நான் இந்த மெடல் நிக்கவே கூடாது அதுவும் ஒரு முக்கியமான பார்ட் இந்த ஒரு யோசிக்க வேண்டியது கடைசியா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன் யோசிக்கலாம் அப்படி எனக்கு எப்ப நான் ஒரு கலைஞன் சரி எழுத்தாளரும் எழுத வச்சுக்க ஆனா நான் பிரைமரி ஒரு கலைஞன் இவரும் ஒரு கலைஞர் அவரும் கலைஞர் மூணு பேர் ஒரு விஷயம் ஒத்துக்கோன்னு நினைக்கிறேன் மனசு மாறினாதான் மனிதன் மாறுவோம் இதுல நம்ம யாருமே டிசகிரி பண்ண முடியாது சோ இந்த எல்லா விஷயமும் மனசை எப்படி மாற்ற முடியும் தான் கேள்வி எனக்கு நிறைய பேர் சிங்கில்ல கரெக்டா எல்லா புத்தகத்தையும் கரெக்ட்டா படிச்சிருப்பாங்க முற்போக்கம் ரொம்ப கரெக்டா பேசுவாங்க பேச்சுல ஒண்ணும் தவறு இருக்காது ஆனா அவங்க உள்ள என்ன ஃபீல் பண்றான் நான் என்னையே வச்சு சொல்றேங்க இன்னைக்கும் சில விஷயத்துல என் மனசை தொட்டு பார்த்தா சரியில்லைன்னு இல்லைன்னு தெரியுது கம்ப்ளீட்டா ஒரு பறந்த மனசு கிடையாது எனக்கு நானே சொல்றேன் என் சிந்தனை வந்து தவறுன்னு சொல்லிட்டு இருக்கும் என்கிட்ட என் புத்தி என் மைண்ட் என்ன சொல்லணும் ஏண்டா இப்படி உனக்கு ஃபீலிங் வருதுன்னு சொல்லும் ஆனா அந்த ஃபீலிங் இன்னும் இருக்கு இதை நம்ம எப்படி சேலஞ்ச் பண்ண போறோம் இங்கதான் கலைஞர்கள் வராங்க பாட்டுல பண்ணலாம் நாடகத்துல பண்ணலாம் நடனத்துல பண்ணலாம் ஏன்னா மனுஷனுக்கு தெரியாத விஷயங்கள் அவனுக்கு நடக்காத நாம் தெரியாத விஷயங்கள் அப்ப நடக்கும் இந்த நம்ம ஸ்கூல்ல என்ன பண்றோம் பசங்களோட என்ன பண்றோம் என்ன பாடல்கள் சொல்லி கொடுக்குறோம் என்ன கவிதைகள் சொல்லி கொடுக்குறோம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு சோ இந்த ஒரு தனித்துவம் பத்தி யோசிக்கும் போது இது ரெண்டுத்தையும் சேர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு வரணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி தனித்துவம்ன்றது ஒரு புறம்போக்கு நிலையில ஆரம்பிக்கணும் அப்படியே நம்ம ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அப்போ ரெண்டு சொற்கள் குழும் மோதலே நடக்காது ஒரு மோதல் கிடையாது ரெண்டு சொற்கள் அப்பதான் உணர்வு பூர்வமா ஒரு மாற்றம் வர ஒரு சின்ன ஒரு சீட் அப்பதான் கிடைக்கும் அந்த மாற்றம் வந்தாலும் நிஜமாவே நம்ம வந்து பன்மைத்தன்மை பத்தி பேச முடியும் நம்ம பன்மைத்தன்மையில இருந்து இதுக்கு வர முடியாது நம்மளோட மனநிலை நம்மளோட சிந்தனை நம்மளோட உணர்வு அந்த ஒரு அந்த ஒரு உலகம் இருக்கு பார்த்தீங்களா அந்த உலகத்தை நம்ம எப்படி கல்டிவேட் பண்றோம் அப்படின்னு யோசிச்சோம்னா இந்த ரெண்டாவது பாயிண்ட் வந்து இன்னும் சொல்ல மாதிரி இதுல ரொம்ப முக்கியமான ஒரு முற்போக்கு விஷயம் என்ன நடக்கும்னா நான் நம்புறேன் சமுதாயத்தில் இருக்க வெவ்வேறு கட்டமைப்புகள் இருக்கலாம் ஜாதியா இருக்கலாம் மதமா இருக்கலாம் இம்ம பாலினமா இருக்கலாம் எல்லாமே இருக்கலாம் இது எல்லாம் உடையறதுக்கு இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் சேனல் நான் நம்புறேன் கொஞ்சம் வருடத்துக்கு வருடத்துக்கு முன்னாடி இந்த நீ டூ பத்தி நடக்கும்போது இருந்தது அப்ப நான் போன் பண்ணேன் போன் பண்ணி என்னங்கிறது ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்க பண்ணலாம் உங்களுக்கு தெரியும் இது நிஜம் ஏன் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறதுன்னு கேட்டேன் அப்ப அவங்க என்கிட்ட சொன்னாங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதிக்கும் இந்த விஷயத்தை பத்தி நம்பிக்கையே இல்ல அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க அப்போதான் நான் யோசிச்சேன் அரசியல்வாதி மட்டும் கிடையாது தமிழ்நாடு மக்கள் நம்மளுக்கே இருக்கான்ற ஒரு கேள்வி வருது நான் ஏன் இத சொல்றேன்னா அந்த ஒரு கான்வர்சேஷன் அந்த ஆண்களுக்குள்ள நடந்ததே கிடையாது வீட்டிலயும் நடந்தது கிடையாது அவங்க சூழல்லயும் நடந்தது கிடையாது அப்படி இருக்க முடியாது இந்த இது பூரலம் தானே இந்த மாதிரி ஒரு வன்முறை நடக்காம இருக்கணும்ன்றது ஆட்டோமேட்டிக்கலி அக்செப்டன்ஸ் ஆஃப் பீப்புள் இது நான் ஏன் இது கொண்டு வரேன்னா நம்ம ஈஸியா ஜாதிய பத்தி பேசுறோம் இன்னைக்கு ஈஸியா மதத்தை பத்தி பேசுறோம் ஆனா பாலினம் சான்ற சான்ற இந்த மாதிரி விஷயங்கள பத்தி நம்ம பத்தாயிரம் எக்ஸ்கியூஸ் எப்போதோ கொடுத்துருவோம் சோ இது எல்லாமே போனும்னா நிச்சயமா இந்த இண்டிவிஜுவல் அப்படின்றது யாரு அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு இண்டிவிஜுவலும் ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்காம மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆழமான ஒரு ஒரு நில எல்லா இண்டிவிஜுவலும் இருந்தோம்னா அப்போ ஒரு விஷயங்களையும் நம்ம மாட்டோம் அப்பதான் நிஜமா நம்ம நாட்டுல ஒரு புரூரலிசம்னு ஒரு பன்மைத்தன்மைன்னு வரும்னு நான் நம்புறேன் வளப்போம் தேங்க்யூ